வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் C M F two Pro and Oppo K thirteen இந்த ரெண்டு மொபைலையும் ஸ்டார் ரேங்கிங் பேஸ் பண்ணி கம்பேர் பண்ணி எந்த ஃபோன் பெஸ்ட் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு மொபைல் ஏதாவது ஒரு மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கனாலோ, இல்லை இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளே ஏதாவது ஒரு மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. ஸோ அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் லான்ச் டேட் பற்றி பார்த்துடலாம். C M F two pro நமக்கு April twenty eight twenty twenty ஃபைவ்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. And Oppo K thirteen April twenty one twenty twenty ஃபைவ்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கலாம். சிஎம்எஃப் பொறுத்த வரைக்கும் seven point eight millimeter thickness கொடுத்துருக்காங்க. ஒன் எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் வெயிட்டோட கொடுத்துருக்காங்க. பஞ்ச்ஹோல் டிசைன் தான். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பாண்டா கிளாஸ் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. பேக் பிளாஸ்டிக் பேக் தான். அண்ட் அந்த பிளாஸ்டிக் பேக்கே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு சில accessories like credit card holder அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அதுவே சமயம் ஓப்போ கே தேர்ட்டின்னு வரும்போது இங்கே six eight point five millimeter thickness கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எட்டு கிராம் வெயிட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் இருக்குது. திக்னஸும் சிஎம்எஃப் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல நண்பா. சப்போஸ் கிடைச்சதுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். பஞ்ச்ஹோல் டிசைன் தான். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் எங்கேயும் நமக்கு இருக்குது. ஸோ திக்னஸ் அண்ட் வெயிட்டும் வெயிட் வைஸும் சரி, டிசைன் வைஸும் சரி, சிஎம்எஃப் இங்கே ரொம்பவே பெட்டராக இருக்குது. டிசைன் உங்களோட பர்சனல் சாய்ஸ் தான். பில்டு பொறுத்த வரைக்கும் பாண்டா கிளாஸில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு சிஎம்எஃப் மேலே இருக்குது. ஸோ அதனால் நான் சிஎம்எஃப்க்கு இங்கே ஒரு ஸ்டார் தரேன். மற்றபடி உங்களுக்கு ப்ரொடக்ஷன் முக்கியம் இல்லை, டிசைன் முக்கியம் இல்லைன்னா நீங்கள் போக்கோ கூட சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிஸ்பிளே பற்றி பார்க்கலாம் நண்பா. சிஎம்எஃப் டூ ப்ரோவில் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. Thousand three hundred nits high brightness mode கொடுத்துருக்காங்க. அண்ட் மூவாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்குது. அண்ட் அதுவே ஓப்போ கே தேர்ட்டின் வரும்போது இங்கேயும் நம்ம six point six seven inches full H D plus one twenty hertz AMOLED display கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஒரு ஃப்ளாட்டான டிஸ்பிளே. சிஎம்எஃப்பும் நமக்கு ஃப்ளாட்டான டிஸ்பிளே தான். Thousand two hundred nits high brightness mode கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேன்னு வரும்போது ரெண்டு மொபைலுமே எந்த வித குறையுமே இல்லை. டிஸ்பிளேக்காக ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா ரெண்டு மொபைலில் எந்த மொபைலை வேணால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ நான் ரெண்டு மொபைலுக்குமே இங்கே ஒரு ஒரு ஸ்டார்ன்றது தந்துடுறேன். இப்போ நம்ம கேமராஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா. சிஎம்எஃப் இங்கே ட்ரிபிள் கேமரா செட்டப்போட கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப்போட இங்கே நமக்கு இருக்குது. Fifty fifty plus fifty plus eight என்ற triple camera setup. Fifty mega pixel primary camera, fifty mega pixel wide angle and eight mega pixel telephoto sensor கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். அண்ட் ஓப்போ கே தேர்ட்டின்னு வரும்போது இங்கே ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, OmniVision five zero eight four zero அப்படின்ற ஒரு சென்சரோட கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இருக்கிறதால நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ்ன்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இங்கே வைட் ஆங்கிளும் கொடுக்கல, டெலஃபோட்டோவும் கொடுக்கல. அட்லீஸ்ட் வைட் ஆங்கிளாவது கொடுத்துருந்துருக்கலாமே, டெலஃபோட்டோ கொடுக்கலனா கூட. பட் கொடுக்கல. ஓப்போ ஒரு கேமரா மொபைலாக தான் லான்ச் பண்ணுவாங்க எப்பயுமே. பட் இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்கலன்றது கொஞ்சம் ஏமாற்றத்தக்க வகையில் தான் இருக்குது. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. Sixteen mega pixel selfie camera இங்கேயும் நமக்கு இருக்குது. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ரெண்டு மொபைலுக்குமே ஒவ்வொரு கேமரா அல்காரிதம்ன்றது இருக்கும். சிஎம்எஃப்ல நேச்சுரலான டோன்ஸ் கிடைக்கும். அண்ட் ஓப்போவில் நமக்கு கொஞ்சம் ஸ்கின் டோன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எந்தெந்த டோன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரியான மொபைல்ஸ் அப்போ எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் செல்ஃபி கேமரான்னு வரும்போது. பட் ஸ்பெக்ஸ் வைஸ் வின் பண்ணுறது கண்டிப்பாக நமக்கு cmf two pro தான். என்ன தான் ஆப்டிமைசேஷன் பெட்டராக பண்ணியிருந்தாலும் நமக்கு ஒரு வைட் ஆங்கிள் இருக்கிறது, ஒரு டெலஃபோட்டோ சென்சர் இருக்கிறது எப்பவுமே அட்வான்டேஜ் தான். ஸோ cmf two pro தான் இங்கே கேமராவில் வின் பண்ணுது. சப்போஸ் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுனாலும் பரவாயில்ல, ரெண்டு ஃபோனோட டெடிக்கேட்டட் கேமரா ரிவ்யூ மற்ற சேனல்ஸில் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வின் பண்ணுறது கண்டிப்பாக cmf two pro தான். இப்போ நம்ம ப்ராசஸர் பற்றி பார்த்துடலாம். ரெண்டு மொபைலுமே ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட தான் நண்பா லான்ச் பண்ணியிருக்காங்க. சிஎம்எஃப் இங்கே MediaTek Dimensity seven three double zero pro என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்டு ஆண்ட்ராய்டு அப்டேட்னு பார்க்கும்போது மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓப்போ கே தேர்ட்டீனில் இங்கே Snapdragon six gen four என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. இங்கே அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மொபைலுமே நல்ல அன்டுடு ஸ்கோர்ஸ் தான் வாங்கியிருக்கு. பட் ஓப்போ கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துது. இங்கே பர்ஃபார்மன்ஸ் ஓப்போவில் பெட்டராக இருந்தாலும் சிஎம்எஃப்ல நமக்கு யூஏன்றது பெட்டராக இருக்கும். It's okay, யூஏன்றது பர்சனல் சாய்ஸ் தான். ஸோ நான் உங்கள் உங்ககிட்டே விட்டுறேன். பட் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் நமக்கு சிஎம்எஃப்ல பெட்டராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம். ஸோ செக் அப்டேட் வைஸ் நமக்கு சிஎம்எஃப் பெட்டராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் முக்கியம்னா ஓப்போ சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்டேட் முக்கியம்னா சிஎம்எஃப் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் ரெண்டு மொபைலுக்குமே ஒரு ஒரு ஸ்டார்ன்றது தந்துடுறேன். இப்போ நம்ம பேட்ரி அண்ட் சார்ஜிங் பற்றி பார்க்கலாம். ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி சிஎம்எஃப்ல இருக்குது, ஓப்போவில் ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி இருக்குது. அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்னு வரும்போது முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் சிஎம்எஃப்ல இருக்குது. இந்த முறை உங்கள் பாக்ஸில் சார்ஜரும் கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அண்டு எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஓப்போவில் இருக்குது. பேட்ரி வைஸும் சரி ஃபாஸ்ட் சார்ஜிங் வைஸும் சரி ஓப்போ தான் பெட்டராக இருக்குது. அண்ட் திக்னஸ் அண்ட் வெயிட் அதிகமாக இருந்ததுக்கான காரணம் இதுதான், பெட்டரான பேட்ரி அண்டு பெட்டரான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. So battery and fast charging செக்மெண்ட்டில் ஓப்போ வின் பண்ணுறதால நம்ம ஓப்போக்கு ஒரு ஸ்டார்ன்றது தந்துடலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் பற்றி பார்த்துடலாம். Stereo speakers and micro S D slot, hybrid S D ஸ்லாட்டாக நமக்கு cmf two ப்ரோவில் இருக்குது. And I R blaster stereo speakers நமக்கு ஓப்போ கே தேர்ட்டீனில் இருக்குது. ஸோ ஐஆர் பிளாஸ்டர் வேணும்னா ஓப்போ சூஸ் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் வேணும்னா நீங்கள் cmf two pro choose பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ரெண்டு மொபைலுமே இருக்குது.
ஸோ இந்த இடத்துல நான் ரெண்டு மொபைலுக்குமே ஒரு ஒரு ஸ்டார்ன்றதை தந்துடுறேன். இப்போ நம்ம ஸ்டோரேஜ் அண்ட் ப்ரைஸிங் பற்றி பார்த்துடலாம். cmf two ப்ரோவோட eight G B one twenty eight G B வேரியண்ட்டை ஆவரேஜாக ஒரு பதினெட்டாயிரம் செக்மெண்ட்டில் லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, சாரி சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஓப்போவோட eight G B one twenty eight G B வேரியண்ட்டுமே பதினெட்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு மொபைலுமே கரெக்டான ப்ரைஸிங்கில் தான், அதாவது சிமிலரான ப்ரைஸிங்கில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஸ்டார் ரேங்கிங் வைஸ் எந்தெந்த மொபைல் எந்தெந்த செக்மெண்ட்டில் வின் பண்ணுதுன்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு எந்த செக்மெண்ட் முக்கியமோ அந்த செக்மெண்ட்டில் எந்த மொபைல் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பேட்டரி பேக்கப் முக்கியம்னா ஓப்போ பெட்டராக இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டான கேமராஸ், டெலிஃபோட்டோ, வைட் ஆங்கிள் சென்சார்லாம் வேணும்னா சிஎம்எஃப் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிஎம்எஃபோட டிசைன் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுவேன், அப்டேட்ஸ் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் சிஎம்எஃப் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஓப்போ ஃபோன் யூஸ் பண்ணி அந்த யூஐ எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஓப்போ கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிளியரான வின்னர்னு பார்க்கும்போது கண்டிப்பாக cmf two pro தான். ஸோ அவ்வளோதான் என்னோடய கம்பேரிசன். இந்த கம்பேரிசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இதிலே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா டெடிக்கேட்டடாக அதுக்காக தனி வீடியோ கூட மேக் பண்ணி அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். நன்றி.